சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் நாத்தாகாவை சேர்ந்த தாரிகா சல்மான் என்கிற இஸ்லாமிய பெண் பெரியாரையும் கலைஞரையும் மிக தரக்குறைவாக விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு சமூக வலைதளங்கள்ல ஏகப்பட்ட கண்டனங்களும் வந்துச்சு. உண்மையிலேயே பெரியார் சில விஷயங்களை ஏன் சொன்னார், எதற்கு சொன்னார் அப்படிங்கிற விளக்கத்தை இவங்க ரொம்ப அழகா எளிய முறையில எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவசியம் பார்த்து பகிர வேண்டிய ஒரு காணொளி. தற்குறிகளுக்கு பெரியாருடைய அருமை புரியாது, ஆனா நம்மை போன்ற தமிழர்களுக்கு அவருடைய அருமை புரியணும். பார்க்க.
கர்ப்பப்பைய அறுத்து எரி.
ஆ.
நான் எதுக்கு நாங்க எதுக்கு கர்ப்பப்பைய அறுத்து எரியணும்?
ம், ம், ம்.
அப்படி பார்த்தா இந்த ஈர வெங்காயத்தோட அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து கர்ப்பப்பைய அறுத்து எரிஞ்சிருந்தா இந்த சனி பிடிச்ச ஈவேராவே எனக்கு இருந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ம். ம், ம்.
ஆமா, எதுக்கு சனியே? அது அந்த அம்மா அப்பதான் அறுத்து போட்டிருந்துச்சுன்னா.
ஆமா.
அடுத்தது வந்து கருணாநிதியை சொல்றாங்க.
ம்.
கருணாநிதி வந்து அவரோட பத்து மனைவியாருக்கும் பத்து துணைவியாரும் வந்து கர்ப்பப்பை எடுத்து எரிஞ்சிருந்தனா இப்போ உதயநிதி வந்திருக்க மாட்டாரு, இன்பநிதி வந்திருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு இப்படியும் வந்து ஒரு சைடு பேசியிருந்தாங்க.
ம். நல்லா சொல்லலாம்.
சனியே அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
அதாவது அது பார்த்தா சின்ன வயசுல கள்ளிப்பாலை கலந்து கொடுத்திருந்தா இந்த சனியெல்லாம் வெளியே வந்து இருந்திருக்காது. ஒரு காலத்துல பெண்கள் வந்து பெண் குழந்தை பிறந்தவே ஐயோ பெண்ணா, ஐயோ இது வச்சு நீ எப்பறம் வாழ வைக்கிறதுன்னு சொல்லி கள்ளிப்பால் ஊத்தி கொன்ன காலம்லாம் இருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் எங்க இருந்தா வந்துச்சு? இது இந்த பண்பாடெல்லாம் தமிழோட பண்பாடு கலாச்சாரம் அந்த காலத்துல மூட நம்பிக்கை தானே வாழ்ந்தாங்க.
ம்.
ஸோ அப்படின்னு தான் வந்தது. ஸோ அன்னைக்கே இந்த சனியத்தெல்லாம் வந்து கள்ளிப்பால் ஊத்தி கொண்டு வந்தா இன்னைக்கு இது வந்து இப்படி மேடையில் நின்று பேசுமா? அதாவது பெரியார் வந்து சொன்னார், ஏன் வந்து பெண்கள் வந்து கர்ப்பப்பையை தூக்கி போடுங்க அறுத்து போடணும்னா அப்படியே பிடிச்ச அறுத்து போடுறதான் கிடையாது. அது ஏன் சொல்லலாம்னா அந்த காலத்துல பெண்கள் வந்து குழந்தை பிறக்கிறது மட்டும் தான் வேலையா இருந்தாங்க.
ம்.
அதான் நான் வந்து சொன்னேன்ல, ஒரு கணவன் வந்து ஒருத்தன் தான் இருப்பான், அந்த வீட்டுல நாலு பெண்கள் இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு பெண்கள் இருக்கிற வீட்டுல சொன்ன சொல்றேன்னா பெண்கள் பார்த்தா குழந்தை பெ பெத்துப்பாங்க டெசன் கணக்குல. எவ்வளவு நம்ம தாத்து நம்ம பாட்டி நீங்க எடுத்து பாருங்களா, வீட்டுல பார்த்தோன்னா அஞ்சு குழந்தை ஆறு குழந்தை இருக்கும்.
ஆறு குழந்தை, எட்டு குழந்தை. ஆமா
இன்னும் அதுக்கு பின்னோக்கி பாத்தீங்கன்னா குழந்தை நிறைய குழந்தை, பதினெட்டு குழந்தை பெற்றவங்க இருக்காங்க, பதினஞ்சு குழந்தை பதினெட்டு குழந்தை. காலம் முழுக்க பெண்கள் குழந்தை பெத்து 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 அவங்களோட உடம்பு ஃபுல்லா ஒடுங்கி கூனி குறுகி அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அந்த காலத்துல வயசான பாட்டிங்களாம் பாருங்க, குனிஞ்சுதான் வந்துருப்பாங்க, நின்று போக மாட்டாங்க.
ஆமா.
காரணம் இந்த மாதிரி குழந்தை பெத்து பெத்து தான். என்னடா குழந்தை, ஏன்னா அப்ப பெண்கள்னாவே குழந்தை பெக்கிறது மட்டும் தான் வேலையா? அதை விட்டு அவங்க சாதிக்கிறது நிறைய விஷயம் இருக்குடா. ஒரு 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 வந்து ஆண் சாதிக்கிறது ஒரு பெண் பண்ணுவாடா? குழந்தை இப்படி டசன் மேல பெத்து போடாதீங்க, அப்படி பெத்து போற கர்ப்பப்பை வேண்டாம், அதை அறுத்து போடணும் அப்படிதான் சொன்னாரு வழிய நீ குழந்தைய பெத்துக்காத அறுத்து போடணும்னு சொல்ல சொல்லல. சைக்கோ சீமான் பேச்சு கேட்டு பேசினா இப்படிதான் நீ பேசுவ.